வணக்கம், என்னுடைய பேர் விஜய். திருத்துவாசல்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையம் நம்ம திட்டத்துக்கு நம்ம ஒரு பேர் வச்சுருக்கோம். அந்த சேகரிக்கிற விதைகளை நம்ம அந்த அமைப்பு பேரில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம மத்தூரில் நடக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் காய்கறி, கிழங்கு, சிறுதானியம் மற்றும் பாரம்பரிய நெல் திருவிழாவில் அரங்கு அமைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பாரம்பரிய ரகங்களில் 120க்கும் மேற்பட்ட காய்கறி ரகங்களை இங்கே விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். 2021லேருந்து நம்ம மரபு காய்கறி விதைகளை சேகரிக்க தொடங்கினோம். இப்போது கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட ரகங்கள். ஏன் மரபு காய்கறி ரகங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, உணவுல சத்து நிறைந்த காய்களும் ஊட்டம் நிறைந்த காய்களும் தற்சார்பு வாழ்வுக்கும் அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா மரபு காய்கறிகளை தான் நம்ம பார்க்க முடியுது. அதன் அடிப்படையில் சரி, மரபு பின்னோக்கி தொடரும் போது மரபுல இவ்வளவு ரகங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய பயணங்கள்ல நமக்கு அனுபவங்கள் கிடைச்சிது. அப்போ இதை நிறைய நண்பர்களுக்கு கடத்தணும் அப்படின்னு தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக பயிற்சி வகுப்புகளும் எடுத்துட்டு இருக்கிறோம். மரபு காய்கறி விதைகளும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம மத்தூர்லையும் நம்ம கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட ரகங்களை இங்கே பார்வைக்கு வச்சிருக்கிறோம். காய்கறி மட்டும்தான் பண்றோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பாரம்பரிய நெல் ரகங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு 1.5 ஏக்கர்ல உணவு காடு, மா, பலா, நெல்லி, வாழை, கொய்யா, நெல்லி, சீத்தா, இலந்தை, இந்த மாதிரி உணவு காடு அமைச்சிருக்கிறோம். சிறுதானியங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நிலக்கடலை பண்றோம், எண்ணெய் வகைகள் பண்ணிட்டு இருக்கிறோம், மலைத்தேன் பண்ணிட்டு இருக்கிறோம், மஞ்சள் தூள் நம்ம தோட்டத்திலே போடுறத மஞ்சள் அரைச்சி தூளாக கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளால ஒரு விவசாயி எதெல்லாம் உற்பத்தி பண்ணி மதிப்பு கூட்டி நல்ல ஒரு நஞ்சில்லாத உணவுப் பொருளை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணி தொடர்ச்சியாக இப்போ வழங்கிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம விதை திருவிழாக்களில் முக்கியமாக கவனம் செலுத்தி மரபு விதைகளை மக்கள்கிட்ட பகிர்றதுலையும் கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக எல்லா ஆண்டுகளுமே பகிர்வு, அதோட சேர்த்து நம்ம விதை விற்பனையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். விதைகள் தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். 6373, மாற்றி சொல்லிட்டேன்னா திரும்ப சொல்கிறேன், 6374943575. நன்றி.